வணக்கம். பேரன்புமிக்க பெரியோர்களே, மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய நண்பர்களே, நாடகக்கலை ரசிக பெருமக்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் மண்ணை பொன்னாக்கும் மாபெரும் விவசாய பழங்குடி மக்களே, உங்கள் அத்தனைவர்களுக்கும் எங்களுடைய சார்பாக எங்களுடைய உள்ளூரை சேர்ந்த முருகேசன் மற்றும் ஆறுமுகம் அவர்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இதோ இந்த நார்த்தாமலை மகமாய் என்று சொல்லப்பட்ட இந்த நாடகத்திலே அகத்திய மகாமுனிவராக நடிக்கக்கூடிய என்னுடைய முடிசாய்ந்த வணக்கத்தை கரங்கூப்பி வணங்கி, மகமாய் என்று சொல்லப்பட்ட நாடகத்தை பெண்கள் கண்டுகளித்தால் மஞ்சள் குங்குமம் நீடிக்கும் என்பது ஐதீகம். ஆண்கள் கருப்பசாமியை கண்டுகளித்தால் நம்முடைய கர்மம் அத்தனை விளையும் என்பது ஐதீகம். ஆகையினால் தெய்வ நம்பிக்கையோடு காலை கதிரவன் உதிக்கும் வரை இந்த நாடகத்தை கண்டுகளித்து எங்களுக்கு நல்லாத tamil வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த அகத்திய மகாமுனிவராகிய எம்முடைய கதாபாத்திரத்தை துவங்குகிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், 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 வணக்கம். Hello hello hello. இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே.
இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகை கண்டேனே.
இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறார்.
இதோ எந்த தெய்வம்
முன்னாலே
நான் ஒரே ஒரு புன்னகையை
கண்டேனே. அவன் பூவிரியும் சோலையிலே மணப்பான், இசை பூங்குயிலில் தேன்குழலால் இனிப்பான்.
பூவிரியில் சோலையிலே மணப்பான், அவன் பூங்குயிலில் சோலையிலே இனிப்பான்.
குளிர் மேகமென தாகத்தையே தணிப்பான், தளிர் கொடி விளையும் கனிகளிலே இனிப்பான். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறான்.
இதோ எந்த தெய்வம்
முன்னாலே
நான் ஒரே ஒரு புன்னகையை
கண்டேனே. பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பிறர் நலம் நினைத்து நீ வளர்ந்து செல்வோம்.
அவன் ஊர் பறி கூடி அறிவு கல்வி, அவன் நலப்பணி கூடி அறிவு செல்வம்.
பிறர் உழைப்பினிலே உனக்கிருக்கும் இருக்கும், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறான்.
இதோ எந்த தெய்வம்
முன்னாலே
நான் ஒரே ஒரு புன்னகையை
கண்டேனே. தம்பிய மயிலும் உழைப்பினிலும் வாழ்வை கண்டு அனுதினமும் தொழில் புரியும் ஏழை.
அவன் உயர் தொழிலில்
அவன் இதழ் மலரும் சிரிப்பொலியை கேட்டேன், அந்த சிரிப்பினிலே இறைவனை நான் பார்த்தேன். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறான்.
இதோ எந்த தெய்வம்
முன்னாலே
நான் ஒரே ஒரு புன்னகையை
கண்டேனே. பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறான். இதோ எங்கள் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. ஆ, ஓ, ஆ, ஆனால் இந்த அகத்திய மகாமுனிவர் என்று சொல்லப்பட்டதா? எங்கு பிறந்தவன், யாருக்கு மகனாக பிறந்தவன், எதற்காக இந்த பூலோகத்திலே அவதாரம் எடுத்தவன் என்பதை எடுத்துரைக்க ஆசைப்படுகின்றேன். மும்மூர்த்திகளில் முதல் மூர்த்தியாகிய என்னுடைய தந்தையாகிய சிவபெருமானுக்கோ வட கைலங்கிரியிலே திருமணம் நடைபெற்றது. அந்த நேரத்திலே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சுருளி 33 கோடி தேவர்கள், 46 ரிஷிமார்கள், மும்மூர்த்திகள், லோக மக்கள் அத்தனை வடதிசையிலே ஒன்றாக கூடியிருக்க தென் திசையும் மேல் நோக்கி சென்றுவிட, வடதிசையோ தாழ்ந்து சென்றுவிட என்ன செய்ய வேண்டும், இந்த உலகத்தை சமநிலைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி என் தந்தையாகிய சிவபெருமான் யோசித்துக் கொண்டிருக்க அந்த யோசனையிலிருந்து பிறந்தவன் தான் இந்த அகத்திய மகாமுனிவர் என்று சொல்லப்பட்டதார். அப்படி பிறந்து என் தந்தையாகிய சிவபெருமானுடைய பாதங்களை தொட்டு வணங்கி, ஐயனே, எதற்காக என்னை படைத்தீர்கள் என்று கேட்ட பொழுது, மகனே அகத்தியா, எனக்கு திருமணம் நடக்கின்ற காரணத்தினால் நாட்டு மக்கள் அத்தனவர்களும் வடதிசையிலே ஒன்றாக கூடியிருப்பார்கள். ஆகினால் தென் திசையை மேல்நோக்கி சென்றுவிடும், இந்த உலகத்தை சமநிலைப்படுத்த வேண்டும், அதற்காக உன்னை படைத்தேன் என்று சொன்னார். அப்பொழுது நான் கேட்டேன், ஐயனே, நாட்டு மக்கள் அத்தனைவர்களும் தங்களுடைய திருமண காட்சியை கண்டால் நான் மட்டும் எப்படி காண்பது என்று கேட்ட பொழுது, தென் திசை சென்று உலகத்தை சமநிலைப்படுத்திவிட்டு அங்கிருந்து வண்ணமாக இரு கண்களை மூடி மண்டியிட்டு என்னை நோக்கி தவம் புரிந்தால் என்னுடைய திருமண காட்சியாகப்பட்டது உன்னுடைய கண்களுக்கு தென்படும் என்ற வரத்தை கொடுத்தார் தந்தையாக சிவபெருமான். தந்தை இடத்திலே வரத்தை பெற்றுக் கொண்டு ஓம் நமச்சிவாய் நமக என்ற மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டு இந்த உலகத்தை சமநிலைப்படுத்த வேண்டும் என்பதற்காக புறப்பட்டு தந்தை நோக்கி.
அப்படி வருகின்ற வழியிலே விந்தியன் என்று சொல்லப்பட்ட மலையாகப்பட்டது இந்த மண்ணுக்கு விண்ணுக்கு தலை துவங்கி நிற்க அந்த மலைக்கு ஒரு சாபத்தை கொடுத்தேன். என்னவென்றால் தென் திசை சென்று வடதிசை வருவரையில் நீயோ இந்த மண்ணோடு மண்ணாக இருக்க வேண்டும் என்ற சாபத்தை கொடுத்து விட்டு புறப்பட்டேன். மீண்டும் செல்கிற தருவாயிலே பொன்னி என்று சொல்லப்பட்ட ஆறாகப்பட்டது தலைக்கரத்தால் ஆடிக்கொண்டிருக்க என்னுடைய கமண்டலத்தில் அடைத்து வைத்தேன். அப்பொழுது என்னுடைய அண்ணனாகிய விநாயக பெருமானோ காக்கையின் வடிவம் எடுத்து அந்த கமண்டலத்தை சாய்த்துவிட்டு காவிரி என்ற பேர் நாமத்தை சுட்டி மீண்டும் புறப்பட்டு தென் திசை நோக்கினார். அப்படி சென்று திருமண காரியம் முடியும் வரை இந்த உலகத்தை சமநிலைப்படுத்திவிட்டு அங்கிருந்து வண்ணமாக உற்று பார்த்தேன் இந்த பூலோகத்தை. அப்படி பூலோகத்தை பார்க்கிற தருவாயிலே தென் திசை நார்த்தாமலை எல்லை பூப்பாச்சி பள்ளம் கோகுல கட்டாள வடத்திலே மகிஷா சூரன் என்று சொல்லப்பட்ட கொடி அரக்கனாகப்பட்டவன் என் தந்தையாகிய சிவபெருமான நோக்கி தவம் புரிந்து இரவாலும் பகலாலும் நீராலும் நெருப்பாலும் எப்பொருளாலும் தனக்கு சாவு வரக்கூடாது, சாகா வர வேண்டும் என்று கேட்க அவருடைய தவத்தை ஏற்று என் தந்தையாகிய சிவபெருமான அந்த மகிஷ அரக்கனுக்கு சாகா வரத்தை கொடுத்து விட அந்த வரத்தை பெற்றுக் கொண்டு நார்த்தமலை எல்லையிலே என்ன செய்து வருகிறார்? ஆலயத்தை இடித்து வருகிறார், ஆண்களை அழித்து வருகிறார், பெண்களுடைய கற்பை சூறையாடி வருகிறார். அண்ணவனை இப்படியே விட்டுவிட்டால் மும்மூர்த்திகளால் படைக்கப்பட்ட மனித குலத்தையே அழித்து விடுவார். அது மட்டுமல்ல, தெய்வம் என்றால் என்ன, தெய்வ சக்தி என்றால் என்ன என்பது நாட்டு மக்களுக்கு தெரியாது. ஆகையினால் சாகா வரம் கொடுத்த அந்த என் தந்தையாகிய சிவபெருமானை நோக்கி தவம் புரிந்து அந்த சாகா வரத்தை பெற்ற மகிஷா சூரனை அழித்து இந்த பூலோகத்தை நான் காக்க வேண்டும். அதற்காக இப்பொழுது என் தந்தையாகிய சிவபெருமானை நோக்கி நான் தவம் புரிய வேண்டும். தந்தையினுடைய அருள் காட்சியை காண வேண்டும். ஓம் நம சிவாய நமக, சிவாய நமக, சம்போ மகாதேவா. ஐயனே மெய்யனே, எங்கிருந்தாலும் வர வேண்டும். இந்த அகத்திய மகாமுனிவருக்கு அருள் தர வேண்டும். உன்னை நோக்கி தவம் புரிகின்றேன் ஐயனே. ஓம் நமச்சிவாய நமக. இந்த படத்திற்கு எந்திரிச்சு பாருங்க. இப்பொழுது சிவபெருமானம் சக்தியும் அருள் தருகின்ற நேரத்திலே ஆண்கள் பெண்கள் யாருமே தூங்கக்கூடாது. சின்ன குழந்தைகளா இருந்து எடுத்து மடியில் வச்சுங்க. ஏனென்றால் சிவனை காண வேண்டுமானால் ஒவ்வொரு மனிதனாகப்பட்டவன் கைலிங்கிரி தான் செல்ல வேண்டும். ஆனால் இன்றைக்கு நம்முடைய மகாசக்தி காளியம்மனுடைய ஆலயத்துக்கு முன்பதாக சிவபெருமானம் சக்தியும் அருள் தருகின்ற நேரத்திலே அனைவருமே எழுந்து இந்த சிவன் சக்தியினுடைய அருள் காட்சியை கண்டு இந்த காளியம்மனுடைய அந்த எல்லா வல்ல இரவு சிவனுடைய அருளை பெற வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய கதையை துவக்குகிறோம். எல்லாருமே எந்திரிச்சு பாருங்க. கரங்களை கட்டாமல் தெய்வத்தை மனதிலே நினைத்துக் கொண்டிருக்க வேண்டும். ஓம் நம சிவாய நமக, சிவாய நமக, சம்போ மகாதேவா. ஐயனே மெய்யனே கைலிங்கிரி ஆண்டவனே, இந்த அகத்திய மகாமுனிவருக்கு அருள் தர வேண்டும் ஐயனே. ஓம் நம சிவாய நமக.
Hello
hello hello.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே,
சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே இறைவா.
அத்தனை இல்லாமல் ஒரு அம்மை இல்லை, என்ன அம்மை இல்லாத இந்த பிள்ளை இல்லை. அத்தனை இல்லாமல் ஒரு அம்மை இல்லை, அந்த அம்மை இல்லாத இந்த பிள்ளை இல்லை.
அப்ப இல்லாமல் ஒரு அம்மை இல்லை, இந்த அப்பன் இல்லாமல் ஒரு பிள்ளை இல்லை.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே,
உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே இறைவா.
தன்னை பெருகி அந்த முருக பதமத்தில் உள்ள உயிர் ஒருக.
பக்தி பெருக்க உந்தல் ஊர் உருக, உந்தல் பரமத்தில் எங்கள் உள்ளம் உருக.
சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக.
உங்கள் சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருக.
சங்கரியே உந்தனுக்கு அடிபணியே.
இறைவா, சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே இறைவா. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. ஹரிஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவ சிவ சிவனே சிவனாச்சலனே சிவ ஓ நமச்சிவாயே. ஹரி ஓ நமச்சிவாயே சிவ ஓ நமச்சிவாயே ஹரி ஓ நமச்சிவாயே சிவ ஓ நமச்சிவாயே. நமச்சிவாயே நமச்சிவாயே ஓம் நமச்சிவாயே, நமச்சிவாயே நமச்சிவாயே ஓம் நமச்சிவாயே சிவ ஓம் நமச்சிவாயே ஹரி ஓம் நமச்சிவாயே ஹரி ஓம் நமச்சிவாய நமகே.